சலங்கை கட்டி சலங்கையோட இந்த எல்லையில் நின்று செய்கிற தொழில் வீண் போயிடக்கூடாது. எல்லாரும் வந்து நில்லுங்க. இருபத்தோரு பந்தி அறுபத்தோரு சேன தெய்வமும் இந்த பதினெட்டாம் படி கருப்பனும் ஐயா என் மேலே நிற்கிற பதினோரு பேரும் தாயே பத்ரகாளி தாயே வடக்குவாசல்லி அன்னையே வாங்க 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 தாயே, நினைச்ச காரியத்தை நடத்தி கொடு அம்மா. பத்ரகாளி தாயே மதுரக்காரியே வாமா இந்த எல்லைக்கு வா. ஏ அண்ணக்காரன் ராமக்காரன் உன் கூட நிற்கையில நான் நிற்காம இருப்பேனாடா. வந்துட்டேன்டா வந்துட்டேன்டா, சந்தோஷம்டா, நீ அழைச்சதுக்கு சந்தோஷம் சந்தோஷம்டா, மன மகிழ்ச்சியா. ம் என் தங்கச்சி என் அக்கா எல்லாம் எட்டு பேரும் உன் எல்லையில் நிற்போம்டா. நாங்கள் நிற்க நீ பால் போல தலைச்சி பெருகி வாழ்வாடா. தாயோட காசி தாயோட வாசல் என்ன உன் அக்கால இறங்கி வந்துட்டா நீ இறங்கி வர மாட்டேக்க. நிற்க நிற்கம்னு சொன்னால் போதுமா? தாயே எல்லாரும் இந்த மாலை ஏற்றுக்கோங்க. தாயே சரணம்.
சின்ன பீஸ், சின்ன பீஸு,
ம் ஆ
ஒரு சின்ன பீஸு கையில் வைக்கிறேன்.
ஆமாம், தையில கட்டி விடணும். அதை அதில் தட்டி விட வேண்டியது.
இந்த அதில் கொஞ்சம் மஞ்சள் பை தை அந்த தூரில் கொஞ்சம் மஞ்சள் வைங்க, வச்சுங்கன்னு இங்கன்னு எடுத்து வைங்க. கொஞ்சம் தள்ளி இங்கிட்டு கீழே தள்ளி எடுத்து வைங்க. அதில் மாலை எது பண்ணிடுங்க. தாயே சரணம்.
இந்த இதை என்ன கட்டி வச்சுட்டு நான் வந்து பை கொண்டு வந்துட்டீங்களா?
வடக்கு வாசல் வடகாசி தாயே இறங்கி வாமா. குத்தங்குறை செஞ்சிருந்தாலும் மன்னிச்சு ஏற்று இறங்கி வா. உன் பிள்ளை அழைக்கிறேன். தாயே வடகாசி தாயே வாமா.
எறும்பு ஏறிடுச்சு.
ம் ம் பழம் பிரித்து வைக்கணும்.
ஒம்பது
ம் அதான் பழத்தை அப்படியே பிரித்து மொத்தமாக வைங்க.
பிடிச்சி வச்சிருவா தனித்தனியாக.
ஆ இந்த நேற்று வச்ச மாதிரி வைங்க. ம் ம் முன்னாடி முன்னாடி பிரிங்க.
பிடிச்சியா? வீடியோ பிடிச்சியா? சாமி என்ன சொல்லிச்சு?
ஆ என்னது?
ம் நல்லா பிடிச்சிருக்கு வீடியோ.
அஞ்சு போதுமா?
ம் நல்லா ஏற்றுக்கிட்டாங்க சந்தோஷமாக ஒவ்வொருத்தங்களும். ஐயா ஆஞ்சனே ஏய்
சிரிக்கக்கூடாது சாமி. ஆஞ்சநேயர் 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 ஆஞ்சநேயர்.
ம் போதும் போதும். சும்மா தட்டி இருக்காத.
பேசாம இருங்க.
ஒன்றும் ஒன்றும் சொல்லாத.
சாமி கும்பிட்டுட்டு இருக்கல.
சந்தனத்தை எடுங்க.
அழகா சரணம், அழகனே சரணம்.
சந்தனம் அந்த கவர் எடுங்க.
உங்கள் அவக்கரே வந்துட்டு போயிட்டாரு. கூடயே இருங்கய்யா. அழகா அழகனே சரணம். ஐயோ டகாசித்தாயோ டக்வாசில்லையா ஐயா. அழகனே அழகனே சரணம். அழகனே சரணம். தாயோ டகாசித்தாயோ டக்வாசில்லையா ஐயா. தாய்க்கு இது போடுங்க மாப்பிள்ள. அங்கே அவன் சூ இது வச்சா தான் வருவா.
தானே.
ஆ இல்லை இது சூட இது வைங்க, விபூதி வைங்க.
சூடம்
தட்டு தூக்கணும்ல, தட்டை கையில் எடுத்தா தானே தாய் வருவாங்க.
ஆமாம், தட்டு தானே.
ம்
அந்த சூடம் உடைச்சது இருக்கு.
ம்
தட்டு தட்டு கையில் எடுத்தால் தானே ஆள் வரும்.
ம் ம்
அத்தி பொறுத்தாம சூடம் பொறுத்தாம கூப்பிட்டா
இல்லை, அது வந்து அது தொட்ட தொடரும்.
அதெல்லாம் நம்ம அழைச்சா வந்துடுவாங்க. முத நம்ம செய்யல அவங்க வரணும்ல. பத்தி ஒருத்தி அழைக்கிறது எது? அதுக்கு முன்னே அவங்க இந்த எல்லைக்குள்ளே அவங்க வந்து நிற்கணும்ல.
இந்த இருக்கு பாருங்க உடைச்ச சூடம்.
அதான் அதான் ஆஞ்சநேயரே வந்துட்டு போயிட்டாரு.
ரெண்டு மூணு போடுங்க.
அவரெல்லாம் அவ்வளோ சீக்கிரமாக இறங்கி வரமாட்டார்.
அதுதான்
எங்கே போகிறீங்க?
உட்காருங்கம்மா உட்காருங்கம்மா.
முள் முள் கிடக்கு, மே பக்கமாக உட்காருங்க.
தீர்த்த தண்ணி தெளிக்கணும்னா கருப்பு
அந்த அந்த கல்லில் அந்த முள்ளை மாற்றி விடுங்க, உட்காரட்டும்.
கல்லில் உட்கார வேண்டாம், அங்கன்னு உட்காருங்க. அப்படி காலுக்கடியில் முள்.
தீர்த்தம் தெளிக்கணும்னு வைங்க.
ம்
கற்பனை ஆஞ்சநேயர் நம்மாள் ஐயா ச சந்தன கருப்பன் அவர் இவர் மூணு பேர் தான் சொல்லிப்பார்.
ஆமாம்.
இங்கிட்டு போ.
சுடலமாடை நீ அவர் அழைக்கலை, அவர் இந்த எல்லைக்குள்ளேயே தான் இருக்கார். அவரைத்தான் இங்கே கொண்டு வந்து முன்னாடியே நிப்பாட்டி போயிட்டோம்.
ஆ முறையே.
கொஞ்சம் பேருக்கு எங்கள் அம்மா மேலே பாசம் ஜாஸ்தி, அதனால் அவரை முன்னாடியே கொண்டு வந்து நிப்பாட்டி போயாச்சு.
கரெக்டாக என்னவே இல்லை நான்.